வணக்கம் மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மகர ராசிக்காரங்களுக்கான ராசி பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம நேரம் இப்போ மாறுதுன்னு உணர வைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் அமைதியாக பொறுமையாக கஷ்டப்பட்ட விஷயங்களுக்கு இப்போது மெதுவாக பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். உடனடி பெரிய மாற்றம் இல்லைனாலுமே ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன முன்னேற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய நம்பிக்கையாக மாறும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மன உறுதி ரொம்ப பலமாக இருக்கும். யாராவது தடை போட்டாலும் உங்களுடைய பாதையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. நான் நினச்சதை பண்ணியே ஆகணும்னு உள்ளுக்குள்ளே ஒரு பிடிவாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிடிவாதம் நல்ல வழியில் போனால் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாகவே கிடைக்கும். குடும்ப விஷயத்தில் இந்த ஆண்டு அமைதி அதிகமாக இருக்கும். வீட்டில் பெரிய சத்தம் பெரிய குழப்பம் இல்லாமல் சீரான நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பேசுகிறத குறைச்சாலுமே உங்கள் செயல் மூலமாக அக்கறையை காட்டுவீங்க. குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு ஆதாரமாக இருப்பீங்க. அதனால தான் வீட்டில் உங்களுக்கு பெரிய மரியாதை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. வேலை பார்க்குற மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமான வருஷம். மேலே அதிகாரிகள் உங்களை உழைப்பை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சில நேரம் சுமை மாதிரி தோணுனாலுமே பின்னாடி அதே பொறுப்பு தான் உங்களை உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இதாக இருக்கும். பதவி, மதிப்பு இது எல்லாமே மெதுவாக வந்தாலும் உங்களுக்கு அது நிலையானதாக தான் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் சரியான இடத்துல சரியான வேலை கிடைக்கும். அவசரப்பட்டு ஏதாவது பிடிக்காம மனசுக்கு பொருந்துற வேலை கிடைக்கிற வருஷமாக இருக்கும் இது. தொழில் செய்கிற மகர ராசிக்காரங்களுக்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் யோசிச்சு எடுத்த முடிவுகள் நல்ல பலன் தரும். லாபம் மெதுவாக கூடும். பெரிய ஆபத்து எதுவுமே இல்லாமல் நிலையான வழியில் போனீங்க அப்படின்னா தொழில் நிலைக்கு வரும். உங்கள் பெயர் நம்பிக்கையோடு செயல்படும். பண விஷயத்தில் இந்த வருஷம் கட்டுப்பாடு நல்லா இருக்கும். தேவையில்லாத செலவுகளும் குறையும். சேமிப்பு முக்கியம்னு நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. வீட்டுக்காக எதிர்காலத்துக்காக செய்த சேமிப்பு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் மகர ராசிக்காரங்களுக்கு அமைதியான சந்தோஷம் இருக்கும். அதிக சத்தம் இல்லாமல் ஆழமான புரிதல் இருக்கும். காதலரோட நம்பிக்கை வலுவாகும். திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட பொறுப்பு பகிர்வு நல்லா நடக்கும். குடும்ப வாழ்க்கையும் நிலையாகும். குழந்தைகள் விஷயத்துல இந்த ஆண்டு பெருமை கொடுக்கக்கூடிய நேரம். அவங்களோட முன்னேற்றம் உங்களுக்கு மனநிறைவு தரும். அவங்களுக்கு நீங்க ஒரு நல்ல முன்மாதிரியா இருப்பீங்க. உடல் நலம் அப்படிங்கிற பார்க்குற விஷயத்துல சீராக இருக்கும். வேலை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் உடம்ப கவனிச்சுக்குவீங்க.
ஒழுங்கான வாழ்க்கை பழக்கம் உடல் நலத்துக்கு பலமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் ஆழமான நம்பிக்கை வரும். சத்தமில்லாத பிரார்த்தனை, அமைதியான நிமிடங்கள் உங்களுக்கு மனசுக்கு தெளிவை கொடுக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரங்களுக்கு மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். இன்று போட்ட விதை நாளைக்கு நிழலாக மாறும், நிழலாக மாறுற மாதிரி இருக்கும். இந்த வருஷம் உழைப்பு எதிர்காலத்தை அழகா அழகாக ஆக்கக்கூடிய வருஷமாகவும் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த எப்பொழுதுமே மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே நம்ம நேரம் இப்போ மாறுதுன்னு உணர வைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. இதுவரைக்கும் பொறுமையாக காத்திருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது மெதுவாக நகரவும் ஆரம்பிக்குது. உடனடி பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னாலுமே வாழ்க்கை சரியான திசையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு மனசுக்கு நம்பிக்கையும் வரும். அந்த நம்பிக்கையே உங்களுடைய பெரிய பலமாக இருக்கும். இந்த வருஷம் மகர ராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கான மதிப்பு கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. நீங்கள் அமைதியாக செய்த வேலைகள் எல்லாமே கணக்கில் எடுத்துக்கப்பட ஆரம்பிக்கவும் போகுது. யாரும் பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்காம செஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. இவங்க நம்பிக்கையாக இருக்காங்கன்னு சொல்கிற நிலை வரும். குடும்ப வாழ்க்கையில் மகர ராசிக்காரங்களுக்கு நிலைமை சீராகும். வீட்டில் பொறுப்புகள் இருந்தாலுமே அதை கையாளுற திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே வரும். குடும்பத்துக்காக செய்கிற விஷயங்கள் மனதுக்கு திருப்தியை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்க உங்கள் மேலே ரொம்பவே நம்பிக்கை வைப்பாங்க. சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட பெரிய மகிழ்ச்சியாக மாற்ற மாற்றணும் அப்படின்னு தோணும். வேலை பார்க்குற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிலைத்தன்மை கொடுக்கும். வேலை போயிருமோ மாற்றம் வருமானு இருந்த பயம் குறையும். மேல் அதிகாரிகளோட உறவு மெதுவாக நல்லா மாறும். உங்கள் வேலை ஸ்டைலை புரிஞ்சுக்கப்பட ஆரம்பிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு இல்லைனாலுமே வேலை உறுதியாக கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சி தரும். அவசர லாபம் தேடாமல் திட்டாமல் நடந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. உங்கள் பெயர் நம்பிக்கையோடு இணைக்கக்கூடிய வருஷமாகவும் இருக்க போகுது. பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கட்டுப்பாடு நல்லா இருக்கும். வரவு எவ்வளவு வருதோ அவ்வளவு செலவு வைக்கிற பழக்கத்தை உருவாக்கும். சேமிப்பு முக்கியம்னு புரிஞ்சுக்குவீங்க. எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் மகர ராசிக்காரங்களுக்கு மெதுவான ஆனால் ஆழமான இணைப்பு உருவாகும். அதிக பேச்சு இல்லைனாலுமே புரிதல் இருக்கும். காதலர்களோட நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணமானவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நிலையாக இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவு மிகப்பெரிய பலமாகவும் தோணும்.
குழந்தைகள் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க பொறுமை தேவைப்படுற நிலை வரும். ஆனால் நீங்கள் காட்டுற அக்கறை, வழிகாட்டுதல் அவங்களோட வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாகவே இருக்க வேண்டும். அவங்களோட ஒரு சின்ன முன்னேற்றம் கூட உங்களை சந்தோஷப்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவர்களை அடிக்கடி திட்டாமல் இருப்பது ரொம்பவே முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. உடல்நலம் விஷயத்தில் இந்த ஆண்டு சீரான பழக்கங்கள் தான் உங்களுக்கு முக்கியம். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நேரம் தவறாமல் ஓய்வு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்பு நல்ல ஒத்துழைக்கும். மனசு அமைதியாக இருந்தாலே உடல் பலம் கூடும். ஆன்மீக விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். அமைதியாக தனியாக இருக்கிற நேரங்கள் உங்களுக்கு தெளிவாக தரும். வாழ்க்கையில் நடந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அர்த்தம் இருக்குன்னு புரிய ஆரம்பிக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரங்களுக்கு நிலை பெறக்கூடிய வளர்ச்சி, மனசு நிம்மதி, நம்பிக்கை சேர்க்கக்கூடிய வருஷமாக இருக்கும். மெதுவாக ஆனாலும் உறுதியாக முன்னேற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியான தைரியம் உருவாகும். வெளியில பெரிய சத்தம் போடாமல் நீங்கள் உங்கள் வேலையை கவனமாக செஞ்சுக்கிட்டே போவீங்க. ஆனால் அந்த அமைதிக்குள்ள பெரிய சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. அதனால் உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரியாதை தானாகவே கூடும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நேராக மேலாண்மை ரொம்ப நன்றாகவே கைகூடும். எதை எப்போ செய்யணும்னு தெளிவும் இருக்கும். அதனால் வேலை சுமை இருந்தாலுமே குழப்பம் இருக்காது. ஒரே நாளில் சம் சம்பாதிக்கக்கூடிய பழக்கமும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்க போகுது. வீட்டுக்குள்ளே நீங்கள் காட்டுற பொறுப்பு எல்லாருக்கும் தைரியத்தை கொடுக்கும். பேசுகிறத விட செய்யறதுல அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தில் யாருக்காவது ஆதரவு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் இருப்பீங்க. அதனால் குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு தூணாக இருப்பீங்க. வேலை இடத்துல இந்த வருஷம் உங்களுடைய பெயர் மெதுவாக மாறிக்கிட்டே வரும். உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்க. பெரிய பாராட்டு ஒரே நாளில் கிடைக்கலனாலுமே உங்கள் உழைப்பு மறக்கப்படாது. முக்கியமான பொறுப்புகள் உங்கள் கையில் வந்து சேரும். அதில் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தொழில் செய்கிற மகர ராசிக்காரங்களுக்கு திட்டமிட்ட வளர்ச்சி இருக்கும். அவசர லாபம் தேடாமல் நிலையான வளர்ச்சி தான் உங்கள் இலக்குவை அடைய வைக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய நேர்மை தொழிலுக்கு நல்ல பெயரும் வாங்கி கொடுக்கும். பண விஷயத்தில் இந்த ஆண்டு ஒரு சமநிலை இருக்கும். வரவு செலவு கட்டுப்பாட்டில் இருக்கணும். சேமிப்பு மெதுவாக ஆனாலுமே உறுதியாக சேரும். எதிர்காலத்துக்காக பாதுகாப்பு உணர்வு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் ஆழமான நெருக்கம் இருக்கும். அதிக வெளிப்பாடு இல்லாமல் இருந்தாலுமே உள்ளுக்குள்ள உறவு வலுவாக இருக்கும். காதலரோட அமைதியான புரிதல் உங்களுக்கு உருவாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட நம்பிக்கை இன்னுமே உறுதியாகும்.
பெண்கள் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு தனி மதிப்பு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியானதுன்னு வீட்டில் ஒத்துக்குவாங்க. உங்கள் வார்த்தைக்கு எடையும் கூடும். குழந்தை விஷயத்தில் இந்த வருஷம் பெருமை தர்ற தருணங்கள் வரும். அவங்களோட ஒழுக்கமும் முன்னேற்றமும் உங்களை சந்தோஷப்படுத்தும். அவங்களுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் இனி வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் எங்களுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பக் கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.